சரிப்பா, இப்படியே ஆட்டு கொண்டாடிக்கிட்டேன். இவன் முகரே பாரு முகரே, உங்க துவப்பாளாம் உங்க காயப்படுவாளாம், உங்க ஊற வைப்பாளாம் அவங்க அலசுவாளாம்.
இவங்க கோவிலுக்கு போகிறாங்கன்னா சீக்கிரம் வரமாட்டாங்க, செம்ம பக்தி உள்ளவங்க.
ஏங்க என்னன்றிய
இந்த வாரேன் வாரேன்.
படக்குன்னு கிளம்புங்க. காலையில் முத ஆளாக கிளப்பிட்டேன். நீங்கள் அங்கே ஊருக்கு பின்னாலே கிளம்புறிய, ஒரு நாளையில கூட முறையாக கிளம்புறிய இல்லை. என்னாச்சு?
கிளம்பிட்டேன்டி கிளம்பிட்டேன்டி.
வாங்கங்க,
ஆ ஊனா என்னையத்தான் குறை சொல்லுவேன். ம் தண்ணி எடுத்துட்டியா?
இந்தா இருக்கு தண்ணி இருக்கு.
தண்ணி உனக்கு தான் மெயின்.
சரி, உங்களோட துணியெல்லாம் வேறு ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்து போட்டிருக்கேன். மருமகளை அலசி கிளசி போட சொல்லுவோம். நம்ம கோயிலுக்கு காலத்தில் போயிட்டு வருவோம். நல்லா அன்றைக்கி நின்று ஆறு முறை அவங்க பார்த்து சாமி கும்பிட்டு வரோம். காலையிலலாம் கூட்டமாக இருக்கும் போதே கொஞ்சம் லேட்டாக கிளம்புவோம். கிளம்புனது
சரி சரி, நீ கிளப்பா அப்படி சொல்லிட்டா இல்லை.
இல்லை, அதை காணும். இந்த கூப்பிட்டு சொல்கிறேன்.
இப்போ நீ எங்கடி போகிற? அது ரூம்குள்ளே எப்படி இங்கே போய்கிட்டு இருக்க?
சரி, நான் கூப்பிட்டா என்னன்னு கேட்க மாட்டான், நீங்கள் கூப்பிடுங்க.
சத்தி ஆமாம், அத்தை கூப்பிட்டுட்டே இருக்கு.
என்ன மாமா?
கவனிச்சிங்களா? அவள் எங்கே வந்து நின்றுட்டு என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா?
என்னத்த?
ஒன்றும் இல்லை மாமா, நானும் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க.
இந்த ரெண்டு மூணு துணி தான் எடுத்து போட்டிருக்கேன், கொஞ்சம் தான் கிடக்கு துணி. அதில் அலசி கிளசி போட்டுப்புட்டு கொல்லை பக்கத்தையும் மோ பக்கத்தையும் பூட்டிக்கிட்டு புருஷன் பொண்டாட்டியும் வீட்டுக்குள்ளே இருங்க.
துணி துவைக்கணுமா?
என்ன துணி துவைக்கணுமான்னா
சரி, ரெண்டு மூணு துணி தானே அலசி போட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
நாலா பக்கம் சுற்றி பாருதா, உன் காலு கீழே தான் கிடக்கு துணி, அது மேலே தான் நீ ஏறி நிற்கிற.
ஐயையோ, துணி மேலே நிற்கிறேனா? பார்க்கவே இல்லையே. ஏத்த, இதுதான் அந்த ரெண்டு மூணு துணியா?
ரெண்டு மூணு துணினா எண்ணி ரெண்டு மூணுன்னு எடுத்து போடுவாங்க. எல்லா துணியும் தான் எடுத்து போடணும். இதெல்லாம் ஒரு துணி நல்லா சலிக்காதம்மா நீ. அப்போல்லாம் என் மாமியார் என்ன பண்ணுவா தெரியுமா? ஒரு மாதத்துக்கு சேர்த்து வச்சுருந்து அன்னன்னைக்கு கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஒரு மாதத்துக்கு சேர்த்து வச்சுருந்து வெள்ளை வைக்க சொல்லுவா. விமுக்கு பொறுக்குங்க மாட்டேன், மனம் கோணாமல் துவைச்சு கொண்டே கொடுப்பேன். அப்படிப்பட்ட ஆள் நான்.
என்ன நடிக்கிறீங்களா?
இல்லடி, நீ கஷ்டப்பட்டதை சொல்கிற, நான் அதுக்கு தான் தலையாரு. வேற என்ன, நான் நடிக்க நடிக்கலாம் இல்லை.
உங்களுக்கு என்ன தெரியும்? சிங்கப்பூர்ல போய் கும்மாளம் போட்டுக்கிட்டு இருந்தியல்ல, உங்க ஆத்தாப்பா படுத்துற மாதிரி எனக்குள்ள தெரியும் என்னென்ன பண்ணி வச்சான்னு. நீங்க எதை பார்த்திய என்ன தெரியும் உங்களுக்கு?
இருடி, நான் எதுக்குடி போய் சிங்கப்பூரில் ஒய்யாரமாக உட்காந்துருந்தேன்?
ஆ
உங்களுக்கு தான் உட்காந்துட்டு இருந்தேன் இங்கே.
இந்தாருங்க, இதெல்லாம் நீங்க பேசக்கூடாது. சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இந்தாருத்தா அஞ்சாறு துணியாக கிடக்கு கிடக்கிற துவைச்சு போடுத்தா. நாங்கெல்லாம் துவைச்சு போட்டுக்கிட்டு தானே இருந்தோம். இதுக்கெல்லாம் போய் சளிச்சுக்கிட்டு இருக்கா? இதெல்லாம் ஒரு துணியாத்தா?
சரி
ஏன் என்ன என்ன சத்தம்? என்னாச்சு? ஏன் துணியை கொண்டு வந்து இப்படி போட்டிருக்க? வீடு துடைக்க சொல்ற, அப்புறம் துணியை அள்ளி நடு ரோடு இதுல போட்டீங்கன்னா அப்புறம் ரோட்ல ஓட்ட மாதிரி போட்டா அப்புறம் என்ன அர்த்தம்? என்ன என்னம்மா என்ன விஷயம்? என்ன கோயிலுக்கு கிளம்பலையா?
கிளம்புறது தாப்பா,
என்ன அக்கறை வேலை பார்க்குறேன்.
என்னம்மா என்ன விஷயம் சொல்லுங்க.
கொண்டே போடுறா. கோயிலுக்கு போற தொடப்பாச்ச தொடச்சிக்கிட்டு இருக்கா நீ?
தொடப்பமா
இல்ல அவதான் வீடு துடைக்க சொன்னா. என்ன என்ன ஏன் இப்படி துணி கிடக்கு?
இப்ப அதை சொல்லணுமா?
சரி சரி அவளுங்க.
ஏங்க இந்த துணியெல்லாம் அள்ளிட்டு போய் ஊற வைங்க சர்ப்பு போட்டு.
சரி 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 சரி.
பக்கத்துல ஒரு பக்கெட் இருக்கு, அதுலயும் இன்னொரு பக்கெட்லயும் ஃபில் பண்ணிருங்க தண்ணியை.
பாத்ரூம் வைக்கவா இல்லை வெளில இருக்க பாத்ரூம் வைக்கவா?
தழுவ தழுவ ஃபில் பண்ண. இங்கேன எப்பவுமே துவைக்கிறீங்களே, என்ன துவைக்கிறது உங்களுக்கு தெரியாதா?
சரி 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 ஓகே.
துவைச்சிருங்க. சரி இது வேணாம், ஊற வைங்க போதும், நான் துவைச்சுக்கிறேன்.
ஆ சரி ஓகே. ஆ ஓகே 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 okay.
அப்புறம் துவைச்சுப்போம்.
சரிம்மா அப்படியே பண்ணிக்கலாம்.
சரிப்பா, இப்படியே ஆட்டு கொண்டாடிக்கிட்ட. கொண்டாடி சொல்ற பூரா மண்டே மண்டே ஆட்டு. என்ன விஷயம்?
இல்லைம்மா அவ இல்லைம்மா அவள் சென்னையிலேருந்து வந்தவ.
ஆ
அவள் வந்து ஒரு ஒரு செம்ம இது எதிர்பார்க்குறான் அவ ஒன்று.
ஏ இங்கே குடும்பத்தில் என்ன நடக்குது அதுதானே சென்னையில நடந்திருக்கும்.
அதாவது
அங்கே புதுசாக நடந்துச்சா?
இல்லைம்மா, அங்கெல்லாம் எப்படின்னா ஹஸ்பண்ட் பாதி வேலை பார்க்குறா அப்படின்னா ஒய்ஃப் பாதி வேலை பார்க்கணும்.
ஆ
இப்போ அவள் துவைக்கிறா அப்படின்னா நான் வந்து அதை புழிஞ்சு அதை காய போடுவேன். அவள் துவைக்கிற இடத்துல நான் பக்கத்துலேயே உட்காந்துருப்பேன். இப்படி துவைச்ச அவள் துவைச்சா என் கையில் துணியை கொடுப்பான், நான் அலசி இது பண்ணுவேன். அவர் மாடிக்கு வாளியை கொண்டு நான் கொண்டு வைப்பேன். அவள் வந்து காய போடும்போது நான் துணியை எடுத்து கொடுப்பேன்.
நீங்கள் பெத்த பிள்ளை தானே இது?
கிளிப்பு போடுவார்.
நீங்கள் பெத்த பிள்ளை தானே? பொண்டாட்டி சொன்ன உடனே அப்படியே எள்ளு என்ன அப்படி ஒன்றா நிற்கிறா அவருங்க. பொண்டாட்டி எல்லாரும் தான் புருஷன் என்னையா இருக்கு அவருங்க. என்ன வேகமாக துவைக்கிறதும் அலசுறதும் காயப்படுறதும் ஒரு நாளையில் நீங்கள் செஞ்சிருக்கீங்களா பொண்டாட்டிக்கு? ஆ பத்தொம்போது வருஷம் சிங்கப்பூரில் நடந்திய, பத்து வருஷமா இங்கே வந்திருக்கீங்களே, என்னைக்கா செஞ்சிருக்கீங்களாங்க நீங்கள்?
இருடி, அதுக்காக இவனை மாதிரி தற்கூரியெல்லாம் இருக்க முடியாது.
ஆ அவன் தற்குறியா? அவன் தற்குறியான்னு கேட்குறேன். அவனை போய் தற்குறிங்கிறியா? உன் பொண்டாட்டிக்கு எப்படி சால்ரா போட்டு மண்டே அடிக்கிட்டு வேலை பார்க்குறேன் பார்த்தீங்களா? அவனை மாதிரி முடியுமா உங்களால்?
ம் ம்
உங்களால் முடியுமான்னு கேட்குறேன்.
இருங்க, கோயிலுக்கு கிளம்பலையா? கிளம்புங்க. நீங்கள் ரெண்டு பேர் வந்து என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண ரெண்டு பேருமே அசிங்கப்படுத்தியே இருக்கீங்க. என்னன்னா உங்களுக்கு துணி துவைக்கணும், அது எப்படியோ வந்தா சரிதானே. கிளம்புங்க மாதிரி கோயிலுக்கு கிளம்புங்க. அவர் என்ன தற்கூரியா?
அதுக்காக இவ்வளவு கேவலமாக இருக்கப்படாதா நீ?
நீ பாடி.
சரி வெளியில போய் இதெல்லாம் சொல்லிக்க தெரியாதியே. இது எங்களுக்குள்ள நாங்கள் பொண்டாட்டி புருஷனும் ஒரு சோசியலிசமாக பழகி இருக்கிறோம். இது போய் வெளியே சொன்னீங்கன்னா தப்பாக நினப்பா.
ஆமாம், இதை வேற நாங்கள் வெளியே போய் சொல்லி குடும்ப மானத்தை கெடுத்து எடுத்து வச்சு முடிக்கிறோம். உங்க முகரே பாரு முகரே, உங்கள் துவப்பாளாம் உங்கள் காயப்படுவாளாம், உங்கள் ஊற வைப்பாளாம் அவங்க அலசுவாளாம். பொண்டாட்டி புருஷன் பண்ணுற கூத்து தாங்க முடியலை. ஏங்க இன்னொரு தப்பு பண்ணிவிட்டேனே.
என்ன
சாயந்தரம் மூணு மணிக்கு தான் வருவோம்னு சொல்லிட்டேன். இவன் வாட்டுக்கு புருஷனை கூட்டிக்கிட்டு இங்கே ஊரை சுற்றிக்கிட்டு தெரிஞ்சு ஹோட்டல் ஹோட்டலில் தின்னு காசு அழிச்சுக்கிட்டு வந்துட்டான்னு என்ன பண்ணுறது? அவள் பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருப்பா. நம்ம எப்போ வெளியே கிளம்புவோம் புருஷனை கூட்டிக்கிட்டு சுற்றுறதுக்கு போகலாம் அப்படின்னு செலவு பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு திரிவா.
நீ தான் யோசிக்காமல் நாங்கள் மூணு மணிக்கு தான் வருவோம்னு சொன்னீங்க, இப்போ மறுபடியும் புலம்புறீங்க.
அதுதான் யோசனை இல்லாமல் சொல்லிவிட்டேன். இப்போ இன்னொரு ஐடியா வச்சுருக்கேன்.
என்ன
அந்த ஐடியா அப்படி செஞ்சுட்டு வருவோம் வாங்க.
சக்தி, அவ கோயிலுக்கு போகிறாங்க.
ஆ ம்
மற்ற விஷயம்னா கூட டபக்குன்னு வந்துடுவாங்க. இவங்க கோயிலுக்கு போகிறாங்கன்னா சீக்கிரம் வரமாட்டாங்க. செம்ம பக்தி உள்ளவங்க. மூணு மணி ஆகுன்றுவாங்க. அந்த கேப்பில் நம்ம எங்கேயாவது போயிட்டு ஹோட்டல் ஹோட்டல் ஏதாவது சாப்பிட்டுட்டு,
நானே நினைச்சேங்க.
சத்தி வேலு இங்க வாங்க.
ஏ பிளக்கத்தான் கூப்பிட்டானே, உள்ளே இருக்குது இல்லை அது.
என்ன பெலாக்கா கூப்பிடுங்க, பலாக்காயை கூப்பிடுங்க. நீங்கள் கூப்பிட்டு பாருங்களேன் பாப்பா.
நான் பேசுனா உனக்கு நக்கலா தாண்டி தெரியும்.
நக்கல்லாம் ஒன்றும் இல்லை, கூப்பிடுங்க.
கூப்பிடு.
இந்த ஆளுக்கு எந்த ரோசம் வருது?
ஆ இல்லை வேற எங்கேயாவது போகிறதுனா கூட சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
போல போல முதல்ல உங்களை அனுப்புவோம். கிளம்பிட்டாங்களா இல்லையா?
கிளம்பிட்டாங்க. ஆனால் இன்னும் வெளில போயிட்டாங்க. வண்டி எடுத்துட்டு வண்டி வண்டி சத்தம் கேட்கல.
சத்தி
கூப்பிட்றா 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 வா. ஆ போ.
என்னத்த?
ஏப்பா ரெண்டு பேரும் எங்கிட்ட வெளியில் எதுக்கு போகிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கீங்களா?
ம் ஏம்மா வெளியில வெளியில போகிற மாதிரி இருந்தால் உங்கள்ட்ட சொல்லாமலா அது பண்ண போகிறோம்.
ஆமா, அதுவெல்லாம் நீங்க எப்படி இந்த கேள்வி கேட்கலாம்?
ஆமாம் நீங்கள் வீட்
ஏப்பா
நீங்க கொடுத்த துணியை துவைச்சு முடிக்கவே எனக்கு சாயங்காலம் ஆயிரும். இதுல நான் எங்க இருந்து வெளில போறது?
நான் நக்கலா தெரியல உனக்கு?
சரி விடுங்க விடுங்க, அதை விடுங்க. நீங்கள் போகிறத போறிய பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ
வண்டி ஓட்டுறது பொறுமையாக ஓட்டுங்க.
சரி சரி
ரிட்டர்ன் மூணு மணியா?
மூணு மணிக்கு வரணும்னு மூணு மணிக்கே கரெக்டாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஸ்பீடாலாம் ஓட்டப்படாத.
ஆமா, கொஞ்சம் பொறுமையா, வயசானவங்க.
வண்டியை பொறுமையாக ஓட்டி ஆறு மணி ஏழு மணிக்கு வந்தாலும் பரவாயில்ல.
ஆமா, டிராஃபிக்கா வேற இருக்கும்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் டிராஃபிக்காக வேறு இருக்கும், பார்த்து ஓட்டுங்க.
சரி, இப்போ நீங்கள் எங்கிட்ட ஒன்றும் போகலை இல்லைப்பா?
இல்லை நாங்கள் எங்கேயும் போகிறோம், நாங்கள் எங்கேயும் போகல.
இல்ல இல்ல இல்ல, எங்க போக போறோம்?
ஆமாம் ம் ம் நான் இருங்க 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 இருங்கம்மா, ஒரு கையே விடுங்கம்மா, கையறி.
சரி உள்ளே போங்க. சரி உள்ளே போய் ரெண்டு பேரும். ஆ
ஏன் நான் சாத்திக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க, வண்டி எடுங்க. ம் ம் ம்
போட்டுற நாங்க சாத்திக்கிறோம். எதுக்கு இப்ப நாங்க பாத்துக்கிறோம்.
இல்லைப்பா,
ஆ
டைம் ஆயிர போகுது உங்களுக்கு.
நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளானே இருக்கியா?
ஆமாம்.
நாங்கள் கதவை பூட்டிட்டு சாவியை கொண்டுட்டு போகிறோம்.
ஆ
நாங்கள் வரையில கதவை திறந்துக்கிட்டு வரோம். நீங்கள் ரெண்டு
அத்தை
அப்படியா? ஆ
பேரும் பத்திரமா இருங்க.
மாடு கிட்ட வந்துச்சுன்னா அப்புறம் நான் எப்படி தண்ணி குடிக்கிறது? தண்ணி குடுக்கறது அதுக்கு
காலையில எடுத்து வச்சுட்டேன்.
மாடு வந்தால் நீ தண்ணி குடிப்பியா? அது என்னடி மாடு வந்தால் நீ தண்ணி குடிப்பீங்கிற?
தண்ணி குடுக்கறது எப்படின்னு கேட்டாங்க.
சரி சரி. ஆ
வந்துருவாரு வாய் தூக்கிக்கிட்டு.
காலையில் அதெல்லாம் தூக்கி வச்சுட்டேன். தண்ணியெல்லாம் குடிச்சிருச்சு, குப்பையெல்லாம் தூக்கி கொட்டிட்டேன்.
ஆ
உனக்கு வெளியில் வேலையே இல்லை.
ஆ
துணியில அலசி போட்டுக்கிட்டு புருஷன் முன்னாடி பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்க.
சரி. ஆ ஆ
அந்த மாதுளம்பழம் இருக்குது, அதை உரிச்சு கிரிச்சு பிள்ளைக்கு ஊட்டி விடு.
என்ன இப்ப கரண்ட் போனா என்ன பண்ணுவோம் நம்ம?
கரண்ட் போனால் என்ன பண்ணுவ?
சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்றது சொல்லுங்க? இப்ப வெளியில திடீர்னு, ஆமா திடீர்னு அழுதானா வெளில எதுவும் வேடிக்கை.
கரண்ட் வேணா என்ன ரோட்டில் போய் நிற்க போறியா?
என்னங்க வாயை வச்சு சும்மா இருக்கீங்க?
நீ பேசும்போது வாயை வச்சுக்கிட்டு சும்மா தானே இருக்கேன். அப்போ நான் பேசும்போது வாயை வச்சுக்கிட்டு சும்மா தான் இருப்பேன் என் மகன்.
அத்தை, பிள்ளைய வச்சுட்டு கரண்ட் கரண்ட் போச்சுன்னா என்னத்த பண்றது?
மொட்டை மாடிக்கு போ அப்படின்னு அவங்க எகத்தாளமாக நம்மள்ட்ட பதில் சொல்லுவாங்க. அது நமக்கு தேவையா? சரி பூட்டு போறா போட்டோம்.
ஆமாம், நான் சொல்லங்காட்டிக்குமே முந்திக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை,
சரிதா, அதுக்காகலாம் இல்லைத்தா. நீங்கள் வாட்டுக்கு படுத்துக்கிட்டு தூங்கிடுவிய. எவனாவது உள்ளே வந்து நுழைஞ்சானா தெரியாது தூக்க வரிசையில்.
அந்த நல்ல எண்ணத்துல சொல்றான்.
அது ஆ
அப்படி விடுடி, வேற ஐடியா இருக்கு, அமைதியா இரு. சரிம்மா சரிம்மா, நீங்க இப்போ கிளம்புங்க.
ஆ அதனால தான் பூட்டிட்டு போகிறோம்.
நீ பூட்டிட்டு வாடி.
நீங்கள் தூங்க நிம்மதியா.
ஆ சரி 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 சரி. ஏ லூசு, பின் கதவு திறந்து தானே இருக்கு, அது வழியா யூஸ் பண்ணிக்கிறோம், வா முதல்ல.
அவன் கேட்க
அப்பாடா, இதை பூட்டுறக்கு மறந்துட்டாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்?
என்ன ரெண்டு பேரும் அந்த வாசப்படியில நின்னியா, இப்போ இந்த வாசப்படியில நிற்கிறீ என்ன?
நீங்க உடனே அந்த வாசப்படியில் நின்றியா, இப்போ திடீர்னு இந்த வாசப்படியில் நிற்கிறியா? என்ன என்ன விஷயம்?
எப்படி சமாளிக்கிறான் பத்தியாமே.
சரி ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் உள்ளே போங்க. இந்த கதவையும் பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போகிறோம்.
நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன் அவள்கிட்ட, இங்கே வர பூட்டின பூட்டா ஒழுங்கா பூட்டிட்டு போற ஆள், அந்த கதவை பூட்டா போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ டக்குன்னு அங்கிட்டு ஓடி வந்து அம்மா அந்த கதவை பூட்டு போனான்னு சொல்ல வந்தேன், நீங்கள் இங்கே வந்து நிற்கிறீங்க.
உங்க அம்மாவை பற்றி உனக்கு தெரியாதா? போ. நீ நீ எப்படியாலும் எனக்கு தெரியும்டா.
சரி, இந்த இடத்த பூட்டு நீ துவைக்கணும்ல, இங்கே நான் உட்காந்து பா நான் துவைச்சிக்கிட்டு இங்கே நான் இது துணி எடுத்து கும்பிச்சாங்கன்னா அங்கேயே உட்காந்து இங்கே வச்சு கும்முவேன்.
ஏண்டா?
இந்த இடத்த வச்சு நல்லா கும்மிட்டு இந்த தோட்டத்தில் இப்படி இந்த பக்கம் புழிஞ்சிட்டு கரெக்டாக கொடுக்குறதுக்கு சரியாக இருக்கும் இந்த இடம்.
ஆமாப்பா, ஒரு அஞ்சு ஏக்கரை வாங்கி போட்டு அது பூராத்துலேயும் துவைச்சிக்கிட்டு போடா.
ம்
வேங்காதவனே, பாத்ரூம்குள்ள அள்ளி போட்டு துவையில. இந்த இந்த வெயில எவ்வளவு உட்காந்து துவைக்க முடியுமாடா? நான் என்ன இருசியாடா?
இவ தோப்பா. சரி சரி.
எனக்கு தெரியாதா?
ஆ ஆ ஓ, இந்த வெயிலில் கருத்துருவான்னு இறக்கம் இருக்கு.
பொண்ணுக்கு பொண்ணு இறக்கம் இருக்கும்டா. உன் பொண்டாட்டிய உள்ள துவைக்க சொல்லி இந்த வெயில. ஆமா ஆமா,
அவ்வளோ துணியாக கூட கொடுக்குறதுல சரி, அது நமக்கு பேச வேண்டியதில்லை. ஆ சரி, பிடிங்க பிடிங்க. சரி போட்டுட்டு போடு.
ஆ போங்க, ரெண்டு பேரும் உள்ள போங்க.
பூட்டுடி
அங்கே கொஞ்சம் இடம் ஸ்லாங்கமாக இருக்கேன்னு பார்த்தேன் நான், வேற எதுவும் இல்லை.
என்ன உன் பொண்டாட்டி மூஞ்சி சரியில்லை, என்ன விஷயம்?
சரி போ போ போடி, ஏன்டி எல்லாத்துக்கும் போகப்படாது.
ஆமா,
நீ நேரமாச்சு.
போட்டுங்க போட்டுங்க போட்டுங்க. ஆ ம் ஆ போட்டிக்கிறேங்க போட்டிக்கிறேன். ம்
அந்த
சரி போட்டு
இருக்கு இரு.
கதவையும் கொக்கியா போட்டுட்டு போங்க.
ஆ சரி அம்மா, இழுத்து இழுத்து பாருங்க, இழுத்து பாருங்க.
சாவியை கொடுத்துட்டு போங்களேன்.
ஆ வரல.
வராதுல. யாரு நான் யாரு?
ஆ.
சரி போங்கங்க நீங்க.